திண்டுக்கல் அருகே விவசாய தோட்டங்களில் பூத்துக் குலுங்கும் செண்டுமல்லி பூக்கள். பூச்சந்தையில் ஒரு கிலோ நூறு ரூபாய் வரை விற்பனையாவதால் சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் பில்லம்நாயக்கன்பட்டி, கல்லுப்பட்டி, வெள்ளோடு, நரசிங்கபுரம், சிறுமலை அடிவாரம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, கனகாம்பரம், செண்டு மல்லி, செவ்வந்தி பூ மற்றும் காக்கரட்டான் உள்ளிட்ட பூக்களை அதிக அளவில் சாகுபடி செய்து வருகின்றனர். மேலும் இங்கு சாகுபடி செய்யப்படும் பூக்களை திண்டுக்கல் மற்றும் நிலக்கோட்டை பூ சந்தைக்கு விவசாயிகள் விற்பனைக்காக கொண்டு செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த சில வாரங்களாக முகூர்த்த நாட்கள் ஏதும் இல்லாத காரணத்தாலும் பூக்களின் தேவை குறைந்ததோடு ஒரு கிலோ செண்டு மல்லி பூ முப்பது முதல் நாற்பது ரூபாய் வரை மட்டுமே விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் தற்பொழுது வைகாசி மாத முகூர்த்த தினங்கள் மற்றும் கோவில்களில் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் செண்டு மல்லி பூக்களின் தேவை அதிகரித்துள்ளதோடு விலையும் உயர்ந்துள்ளது. காரணமாக தற்பொழுது பூச்சந்தையில் ஒரு கிலோ செண்டு மல்லி பூ எண்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விற்பனையாகி வருவதால் செண்டு மல்லி பூ சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
அதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் சென்று வந்தீங்கன்னா காடே பூவா இருக்கும்.
அதுமா.
எல்லாமே பூவா இருக்கும்.